गोविन्द श्री हरि हरि गोविन्द हरि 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 गोविन्द श्री हरि हरि गोविन्द जय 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 गोविन्द श्री हरि हरि गोविन्द हरि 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 गोविन्द श्री हरि हरि गोविन्द गोविन्दनादुलबालानिवासारणं டேசா திருவருள் வாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா உன காண வந்தோமே மலை ஏறி வந்தோமி உனக்கு ஜவிந்தாஸ்ரீஹரிஹரி கோவிந்த மாதவ ஹரி கோவிந்த மதுசூதன கோவிந்த ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீஹரி ஹரி கோவிந்த ஸ்ரீஹரி ரமணா சங்கடா தத்துவ குருவாய் திகழும் நிவாசா பொன்னடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷ െ തരണം പൂമകൾവാസാ കുറി തീര വന്തോമി ഉൻ കുണ്ടിൽ വന്തോമി കുറി തീര വന്തോമി ഉൻ കുണ്ടിൽ വന്തോമി ഇരെവാൾവായ്പെരുമാലി ഹരി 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 ഗോവിന്ദ ശ്രീ ഹരി ഹരി ഗോവിന്ദ ജയ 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 ഗോവിന്ദ ശ്രീ ഹരി ഹരി ഗോവിന്ദ കേശവ ഹരി ഗോവിന്ദ ഗോവിന്ദ ഹരി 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 ഗോവിന്ദ ശ്രീ ഹരി ഹരി ഗോവിന്ദ ആനന്ദ ആദിപര ആരുതരുളും അൻപു നിവാസ മലരടി ശരണം ശ്രീ വെങ്കടേശ മംഗളം തരണം ശ്രീ ശ്രീനിവാസ தலம் நாடி வந்தோமி தய வேண்டி நின்றோமி தலம் நாடி வந்தோமி தை வேண்டி நின்றோமி உடனே வருவாய் பெருமாளே ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜய ஜெய ஜெய கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா மாதவ ஹரி கோவிந்தா ഗോവിന്ദ ഹരി ഹരി ഗോവിന്ദ ശ്രീ ഹരി ഹരി ഗോവിന്ദ സപ്തഗിരീസനാഥൻ പുഴും മന്ദിര നിവാസ തായടി ശരണം ശ്രീ വെങ്കടേശ കോളമേ ശരണം ശ്രീ ശ്രീനിവാസ വരം കോരി വന്നോമി சிரந்தால நின்றோமி வரம் கோரி வந்தோமி நின்றோமி வருவாய் நிறைவாய் பெருமலை ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா கோகுல ஹரி கோவிந்தா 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 ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி கோவிந்தா தத்துவ குணமீ நின்றுடும்ணமே சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா சித்திகள் தரணும் இருமலை வாசா உன் கோயில் வந்தோமே உன் வாசல் நின்றோமி உன் கோயில் வந்தோமி ഗോവിന്ദ ഹരി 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 ഗോവിന്ദ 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 ശ്രീ സേവടി വേണുവിലോല ഹരിമണ സിന്തയിൽ വരണം മങ്കാ മനം നിയന്തു കൊണ്ടോമി പലൻ വേണ്ടി വന്നോമി மனம் நேர்ந்து கொண்டோமே பலன் வேண்டி வந்தோமே உனையே பணிந்தோம் வந்தோமி ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜய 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 கோவிந்தா ஸ்ரீஹரி ஹரி கோவிந்தா கிரிதர ஹரி கோவிந்தா கீதை சொன்ன கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா அஞ்சனை மகனின் நெஞ்சினில் உரையும் ஆத்மனிவாசா அம்புஜனயனா அருளடி சரணம் அழகா அபயமே தரணும் அலைமக துணைவா மலையாக ஜ ஜய கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா கருடாச்சல கோவிந்தா கமலா கர கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா அரவிந்த நயனா ஆனந்தா அன்பரின் மனதில் அமர்ந்திடும் பரமா இணையடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா இனிமைகள் தரணும் பசுமலை வாசா அலையாடி வந்தவனி சிலையாக நின்றவணி அலையாடி வந்தவணி சிலையாக நின்றவனி அரணாய் வருவாய் பெருமாளி ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா வேங்கடகிரி கோவிந்தா வேதமி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா வைகுண்ட வாசம் வேங்கட கோலம் வேதங்கள் அங்கே கோவிந்த கோஷம் கோவிந்தம் என்றால் தீமைகள் விலகும் கோஷங்கள் சொன்னால் இறைவருள் மலரும் ോവിന്ദ ശ്രീ ഹരി ഹരി ഗോവിന്ദ ജയ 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 ഗോവിന്ദ ശ്രീ ഹരി ഹരി ഗോവിന്ദ സിംമാല ഗോവിന്ദ ശ്രീ മുര ഹരി ഗോവിന്ദ ஹரி ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா அன்பு குமாரா கண்ணபுர தாயி காணகுபாலா அழகடி சரணம் ஆதி மூலமே ஆனந்த தரணும் ஆரா, ஜ ஜய ஜோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா அஞ்சனகிரி கோவிந்தா அச்சுத ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா வகுட மாளிகை அன்பில் வளர்ந்தாய் வானமளந்தாய் வெங்கடமுடையாய் பாதங்கல் சரணம் பரமதயாலா பரிவினை தரணும் திருமலைநாதா சரணாகதியே பெருமாலே ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய గోవిందరి హరి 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 గోవింద శ్రీ హరి హరి గోవిందయ జయ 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 గోవింద శ్రీ హరి హరి గోవిందరి హరి హరి గోవిందరి శ్రీ హరి హరి గోవింద